நம்முடைய தமிழக மக்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுகின்ற பொதுக்குழுவிற்காக சோளிங்கரிலிருந்து நெம்மேலி போகின்ற வழியில் நாங்கள் மகிழுந்தில் பயணம் செய்கின்ற பொழுது பார்த்தால் ஒரு மிகப்பெரிய ஏரி சமுத்திரம் போல காட்சியளிக்கிறது. ஒரு மிகப்பெரிய புயல் வந்தால் எவ்வளவு வெள்ளம் நிரம்பி ஓடுமோ அதை போல இந்த ஏரி கண்ணுக்கெட்டிய தூரத்திற்கு அப்பாலும் மிக நீண்ட நெடிய ஏரியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர்களுக்கு மேல் இந்த ஏரியில் நீர் நிரம்பி கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. சங்க காலங்களிலே படித்ததை போல இந்த ஏரி எங்களுக்கு மிகப்பெரிய குளிர்ச்சியை தந்தது. ஏன் இந்த தமிழ்நாட்டின் பிரதான தொழிலாக விவசாயம் மாறியது என்பதற்கு இந்த ஏரி தான் ஒரு மிகப்பெரிய அடையாளம், தமிழர்களின் அச்சாரம். இந்த ஏரியின் மதகுகள் நிரம்பி வழிந்து தண்ணீர் போய்க் கொண்டிருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரை பசுமையாக காட்சியளிக்கிறது. ஏரியின் எதிர்புறத்தில் பசுமை நிறைந்த நினைவுகள் என்று பாடுவார்களே, அதை போல நெல் வயல்கள், அதிலே பூத்து குலுங்குகின்ற நெற்கதிர்கள், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது எம்ஜிஆருடைய திரைப்பட பாடல் தான் நினைவுக்கு வருகிறது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற பாடல் எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. நான் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதை மேட்டூர் அணையிலிருந்து பலமுறை பார்வையிட்டிருக்கிறேன். காரணம், அது மிகப்பெரிய ஆறு, ஒரு காட்டாறு. அவர் எல்லை இல்லாத மிக பெரும் நீரை கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்துகின்ற மிகப்பெரிய அணை. அங்கே அவ்வளவு நீர் தேங்கி இருப்பது எனக்கு ஒரு பெரும் ஆச்சரியத்தை தரவில்லை. ஆனால் இங்கே நீர் ஆதாரமே இல்லாத பகுதியில் இவ்வளவு பெரிய ஏரியை சங்க காலத்தில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டன்கள், பூட்டன்கள் இந்த ஏரியை எப்படி வடிவமைத்திருப்பார்கள்? அல்லது இந்த ஏரி இயற்கையாகவே அமைந்ததா? இயற்கையாக அமைந்த ஏரியை மேலும் செம்மைப்படுத்தினார்களா என்ற ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. இந்த ஏரியை சுற்றி இருக்கின்ற மக்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள். இவர்கள் கொடுக்கின்ற இந்த தானியங்கள் தான் நம்மை உயிர் வாழ வைக்கிறது என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே இந்த ஏரியை பார்க்கின்ற வாய்ப்பை இன்றைக்கு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த மருத்துவர் ஐயாவிற்கு தான் நான் முதலில் நன்றி தெரிவிக்க வேண்டும். இந்த ஏரி இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் இப்படி நீர் நிரம்பி இந்த பகுதியை செழிப்பாக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த ஏரியை பார்ப்பதற்கு எங்களுக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்புக்கு மகிழ்ச்சியோடு தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம்.